Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.
நடிகை Kasthuri அவர்களினுடைய ஜாமீன் மனு ஏற்கப்பட்டு அவங்க விடுதலை ஆவதா செய்தி வந்திருக்கு. அவங்க தரப்புல ஆஜராகி இருந்தீங்க. என்ன மாதிரியான வாதங்களை முன் வச்சீங்க?
பெயில் கிடைச்சிருமான்ற ஒரு வார்த்தை அவங்க கேட்டாங்க.
ஓகே, அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சு.
அவங்க கேட்டாங்க 100% இல்லை 200% உங்களுக்கு பெயில் வந்து கன்சிடர் ஆகும், உங்களுக்கு பெயில் கிடைக்கும்னு. ஷூட்டிங்காக வந்து அவங்க ஹைதராபாத்தில் அவங்களோட வீட்டில் தான் இருக்காங்க தவிர அவங்க ஆப்ஸ்காண்டிங் ஆகலை.
ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு தானே செய்திகள்.
இல்லை, அப்போ ஷூட்டிங்கில் இருந்தனால அவங்க ஆஃப் பண்ணிட்டாங்கன்றது தான் தகவல். இன்ஸ்டண்ட்டாகவே நாங்கள் அவங்க ரிமாண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களை நாங்கள் சேவ் பண்ணியிருப்போம். ஏன்னா இது வந்து அவ்வளோ பெரிய வழக்கு கிடையாது இது.
முன்ஜாமீன் கேட்கும் பொழுதே இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க கடுமையாக வாதிட்டு இருந்தாங்க.
சார் இல்லை சார், மொத்தம் 4 பிரிவில் வந்து இவங்களுக்கு வந்து வழக்கு பதியப்பட்டது.
எப்போ ரிலீஸ் ஆவாங்க சார்?
சார் அநேகமாக நாளைக்கு நம்மளுக்கு ஈவினிங்குள்ளே அவங்க புழல் சிறையிலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
நாளைக்கு ஈவினிங். ஏன் இன்னைக்கே ஜாமீன் கிடைச்சிருச்சு, ஏன் அவ்வளோ டிலே ஆகணும்?
பட்
அவங்களுக்கு ஏதாவது சிறையில் இப்படியான சூழல் இருக்கு, அப்படியான சூழல் இருக்குன்னு ஏதாவது குறைகள் இருந்துச்சா?
சார்
ஏன்னா சாப்பிடலைங்கிற மாதிரியான செய்திகள்லாம் கூட வந்திருக்கு.
மாலை ஒரு 4:30 மணிக்கு அவங்கள வந்து புழல் சிறையில், மகளிர் சிறையில் அழைச்சாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நான் அப்போ கூட தான் இருந்தேன், அவங்களோட தான். அது நான் புழல் சிறை வரைக்கும் போயிருந்தேன். அவங்க நார்மலாக தான் இருந்தாங்க. மேற்கொண்டு உள்ளே போனோன்னே அன்றைக்கி நைட் மட்டும் வந்து அவங்க உணவு அருந்தலை அப்படின்ற ஒரு செய்தி வந்தது.
ஏன் சார் பெயில் ஓகே, இந்த வழக்கை எதிர்கொண்டாங்கல்ல,
இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா எதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க? அவங்களோட வீடியோ போய் இவங்க தான் பார்க்குறாங்க யூடியூப்ல. அவங்க பார்க்க சொல்லி நிர்பந்திக்கலை,
அப்படி சொல்ல முடியுமா சார்? பொது வெளியில பேசிட்டு நீங்க ஏன் பாத்தீங்கன்னு கேட்க முடியுமா?
பொதுவெளியில் பேசிட்டாங்க சார். அது யூடியூப்ல பார்த்து இதை நம்ம கோர்ட்டில் ஆக்சுவலாக முக்கியமாக இன்றைக்கி ஆர்கியூ பண்ணதுன்னா, அவங்க வந்து அவங்களோட சைல்டு வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு. ஏன்னா வந்து அவங்க சிங்கிள் மதர், அந்த மாதிரி ஹியூமானிட்டேரியன்ஸ் சொன்னோம். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம காவல்துறை தரப்புல இருந்து பிபி வந்து அப்ஜெக்ஷன்ஸ் வந்து ஹெவியாக பண்ணலை.
சோசியல் மீடியால இன்னொரு பக்கம் பிக் பாஸ்ல போய் அவ்வளோ நாள் இருந்தாங்கல்ல, அப்ப விட்டுட்டு தானே போயிருந்தாங்க அப்படின்னு அந்த ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. இதுக்கு என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்கப்படுது? வணக்கம் சார்.
வணக்கம்
நடிகை Kasthuri அவர்களினுடைய ஜாமீன் மனு ஏற்கப்பட்டு அவங்க விடுதலை ஆவதா செய்தி வந்திருக்கு. அவங்க தரப்புல ஆஜராகி இருந்தீங்க. என்ன மாதிரியான வாதங்களை முன் வச்சீங்க? நீதிமன்றம் எந்த அடிப்படையில ஜாமீன் வழங்குது?
சார். இது பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேக்ட் ஆஃப் the கேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 3ஆம் தேதி நவம்பர் மாதம் வந்து ஒரு ஆர்ஆர் ஸ்டேடியம் பக்கத்தில் எக்மோரில் வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் வந்து Kasthuri மேடம் வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்றாங்க. அங்கே பேசும்போது அவங்க ஒரு கம்யூனிட்டியை பற்றி அவதூறாக பேசிட்டாங்கன்றது தான் இந்த வழக்கோட சாராம்சம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நிறைய வழக்குகளில் வந்து நீதிமன்றம் வந்து பிணை கொடுத்துருக்கு. அந்த நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்புகள்லாம் நாங்கள் வந்து குறிக்கோள் காட்டினோம். மேற்கொண்டு இவங்க வந்து இப்போ 3 நாள் ரிமாண்டில் இருந்தாங்க. சப்சிக்வெண்ட்டாக வந்து அவங்க அரெஸ்ட் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு அன்றைக்கே நாங்கள் பெயில் நாங்கள் போடும்போது சேம் டே வந்து பெயில் பெட்டிஷன் அவங்க அரெஸ்ட் ஆகும்போதுமே வந்து ஸ்பாட் பெயில்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நீதிமன்றத்தில் நாங்கள் தாக்கல் செய்யும்போது இல்லைங்க இது வந்து அவர் ரெகுலர் ஜட்ஜ் அங்கே இல்லை, அப்போ அவர் என்ன சொன்னாங்க, நீங்கள் ரெகுலர் கோர்ட்டில் நீங்கள் வந்து பெயில் போட்டுக்கோங்க அப்படின்னாங்க. அதனால தான் எங்களுக்கு தாமதமாச்சு. இல்லை நாங்கள் அப்பயே இன்ஸ்டண்ட்டாகவே நாங்கள் அவங்க ரிமாண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி, ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்களை நாங்கள் சேவ் பண்ணியிருப்போம். ஏன்னா இது வந்து அவ்வளோ பெரிய வழக்கு கிடையாது. இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வருஷத்துக்கு கீழே உள்ள எல்லா வழக்குகளுமே வந்து பெயிலில் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே தண்டனை 7 வருஷம் கீழே உள்ள தண்டனை இந்த மாதிரி செக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஐபிசி செக்ஷன்ஸ் இல்லை பிஎன்எஸ் மாற்றிருக்காங்க.
7 வருஷத்துக்கு கீழேன்னா தண்டனை.
இந்த மாதிரி செக்ஷன்ஸ் எல்லாம் வந்து ஜட்ஜோ இல்லை வந்து போலீஸோ வந்து அவங்க வந்து ஓன் பாண்டில் விடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது கிரீவியஸ் அஃபென்ஸ்ன்னு இருக்குது. இது கிரீவியஸ் அஃபென்ஸ் கிடையாது. இவங்க வந்து ஒரு பொது வெளியில் திட்டிட்டாங்க அப்படின்னா நிறைய வழக்குகள்ல இந்த மாதிரி பொது மேடையில் நிறைய அரசியல் பிரமுகர்கள் வந்து திட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கோர்ட்டும் வந்து முன்ஜாமீனே கொடுத்துருக்கு. பட் ஆனால் இவங்களோட முன்ஜாமீனை வந்து நம்ம வந்து மதுரை கிளை வந்து நிராகரிச்சிட்டாங்க. சப்சிக்வெண்ட்டாக வந்து இவங்களை அரெஸ்ட் பண்ணுறாங்க. மேற்கொண்டு அவங்க வந்து ஷூட்டிங்காக வந்து அவங்க ஹைதராபாத்தில் அவங்களோட வீட்டில் தான் இருக்காங்க தவிர அவங்க ஆப்ஸ்காண்டிங் ஆகலை.
ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படி இப்படின்னு தானே செய்தி
இல்லை அப்போ ஷூட்டிங்கில் இருந்தனால அவங்க ஆஃப் பண்ணிட்டாங்கன்றது தான் தகவல் சொல்லியிருந்தாங்க எல்லாத்தையுமே. பட் அது எப்படின்னா இப்போ கைது செய்யும் போது அவங்க தரப்பு வந்து சொல்கிறதுக்கான எந்த இதுவுமே இருக்காது, அந்த சூழ்நிலை இருக்காது. அப்போ வந்து தப்பான தகவல்கள் நிறையா வரும் வெளியில். இதை நம்ம கோர்ட்டில் ஆக்சுவலாக முக்கியமாக இன்றைக்கி ஆர்கியூ பண்ணதுன்னா அவங்க வந்து அவங்களோட சைல்டு வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு. ஏன்னா வந்து அவங்க சிங்கிள் மதரு, அந்த மாதிரி ஹியூமானிட்டேரியன்ஸ் சொன்னோம். அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம காவல்துறை தரப்புல இருந்து பிபி வந்து அப்ஜெக்ஷன்ஸ் வந்து ஹெவியாக பண்ணலை.
அரசு தரப்பு வழக்கறிஞர் அப்ஜெக்ஷன் பண்ணல,
அரசு தரப்பு வழக்கறிஞர்கள்லாம் அப்ஜெக்ஷன்ஸ் வந்து ஹெவியாக பண்ணலை. அதனால வந்து எங்களுக்கு கொஞ்சம் இந்த வழக்கு வந்து நம்ம ஜாமீன் வாங்குறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது.
ஸோ ஆனால் அரசு தரப்பு முன்ஜாமீனுக்கே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. முன்ஜாமீன் கேட்கும் பொழுதே இல்லை கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க கடுமையாக வாதிட்டு இருந்தாங்க.
சார் இல்லை, ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு காலையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அரசு தரப்புலேருந்து வந்து அவங்க காவலர்கள் வந்து கடுமையாக நாங்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்க மாட்டோம்னு முன்கூட்டியே அவங்க சொல்லியிருந்தாங்க.
இந்த முறை
ஏன் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா இந்த இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டு இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. அவங்க அரெஸ்ட் பண்ணும் போதோ அதுக்கு முன்னாடியோ பொது வெளியில் யாருக்குமே வந்து இது யாருக்குமே தெரியாது.
ஓகே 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 ஒரு ஒரு செய்தி ஆகலை அவங்களை இப்படி ஒரு
அப்போ வந்து இது வந்து ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸில் தான் வந்து இதை வந்து அரசு வந்து கையாண்டு இதை வந்து அவங்களுக்கு வந்து ஜாமீன் கொடுக்கறதுக்காக நிறைய உதவி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறோம்.
இந்த செக்ஷன்ஸ் என்னென்ன சார்? அவங்க மேல பதியப்பட்ட வழக்குகள் என்னென்ன, அதனுடைய தன்மை என்னென்ன?
சார் மொத்தம் 4 பிரிவில் வந்து இவங்களுக்கு வந்து வழக்கு பதியப்பட்டது. 480 கிரைம் நம்பர் ஆஃப் 2024 இது வந்து நம்ம எழும்பூர் காவல் நிலையத்தில் பதிவு பண்ணது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா செக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த லெஸ் தென் 3 years punishment கூடியதான். நீங்கள் வந்து கன்விக்ஷன் ஆனாலும் அது வந்து தீர்ப்பு கொடுத்தாலும், அது ட்ரையல்லாம் நடந்து தீர்ப்பு கொடுத்தாலும் அதிகபட்சம் 3 வருஷம் தான்.
3 வருஷம் தான் அதிகபட்சம்,
அப்படி இல்லைன்னா ஃபைனு ஆர் போத் அப்படின்ற வரும்.
இல்லை கண்டிச்சு கூட விடலாம்.
கண்டிச்சு கூட விடலாம். அது இந்த மாதிரி இல்லை இந்த வழக்கை வந்து அதுக்கு முன்னாடி நம்ம ட்ரையல் போகிறதுக்கு முன்னாடி நம்ம உயர்நீதிமன்றத்தில் வந்து குவாஷ் வந்து ஃபைல் பண்ணி வழக்கையே வந்து நம்ம தள்ளுபடி பண்ணலாம்.
ம் ம் அதான் சார், இப்போ 4 வழக்கும் என்னென்ன வழக்கு
சார்? இது என்னன்னா வந்து முக்கியமாக வந்து பொது இடத்துல வந்து அவதூறாக பேசுறது ஒரு பிரிவு.
ம்.
அப்புறம் இன்னொன்று என்னென்னா இப்போ வந்து இரண்டு சமுதாயத்துக்கும் வந்து ஒரு பிரிவினை ஏற்படுத்துறது, இந்த மாதிரியான இதுதான் செக்ஷன்ஸ் தான்.
ம்.
ஸோ இது வந்து எல்லாருமே இது வந்து நம்ம நான் பெயிலபிள் தான். பெயிலபிள்னா நம்ம வந்து ஸ்டேஷன்லேயே பெயில் வாங்கிக்கலாம். பட் இது நான் பெயிலபிளாக இருந்தாலும் நம்ம கோர்ட்டில் தான் இதில் பெயிலில் வாங்க முடியும். நம்ம ஸ்டேஷன் பெயிலில் விடுறதுக்கான அதிகாரம் இல்லை.
ம்.
பட் நீதிமன்றத்திலேயே வந்து முத நாளே அவங்க ரிமாண்ட் பண்ணும் போது நீதிமன்றம் வந்து ஓன் பெயிலில் வந்து அவங்க கொடுத்துருக்கலாம், வாய்ப்பு இருந்தது. ஆனால் அந்த உயர்நீதிமன்றத்தில் வந்து தள்ளுபடி பண்ணாங்களே முன்ஜாமீன். அப்போ உயர்நீதிமன்றமே வந்து உங்களுக்கு முன்ஜாமீன் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஸ்பாட் பெயில் கொடுக்க மாட்டோம்.
ஆ.
அதுவும் வந்து இன்சார்ஜ் ஜட்ஜ் தான் இருந்தாங்க, அப்போ ரெகுலர் ஜட்ஜ் இல்லை.
ம். ம்.
பட் இன்னைக்கு வந்து மாண்புமிகு எழும்பூர் நீதிமன்ற 14th MM ஜட்ஜ் வந்து கேர்ஃபுல்லாக அதை கன்சிடர் பண்ணி எங்களுக்கு பெயில் கொடுத்துருக்காங்க.
ம். ம். ஒரு செய்தி ஒன்று நேற்றுலேருந்தே உலா வந்துச்சு. ஒரு மாற்றுத்திறனாளிகள் அமைப்பினுடைய தலைவரே ஒரு கடிதம் எழுதியிருந்தாங்க. அவங்களுடைய அந்த நிலை கருதி, அவங்க சிங்கிள் மதர், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய தன்மை கருதி ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு நீதிபதியின் மனைவியும் கூடன்றதன் அடிப்படையில் ஒரு செய்தி வந்து பரவச்சு. ஸோ அது முக்கியத்துவம் வாய்ந்ததா இருந்துருந்துச்சா இந்த ஜாமீன் கிடைக்கிறதுலையும், அரசு தரப்பே வாதிடுறது வந்து ஓகே எதிர்ப்பு தெரிவிக்க வேணான்ற அந்த ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதுக்கும் அது முக்கியமானதா இருந்துச்சா?
கண்டிப்பாக சார். இது உண்மையிலேயே வந்து மாற்றுத்திறனாளி சங்கத்திலேருந்து அவங்க கொடுத்ததும், ஒரு நீதிபதி சிட்டிங் ஜட்ஜோட அவங்க ஒய்ஃப் மனைவி கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸ், நேற்று நைட்டு கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது.
ம்.
ஏன்னா அது மறைமுகமாக வந்து நம்மளுக்கு உதவுற மாதிரி அப்படின்றது இல்லாமல் அவங்க நியாயத்தை சொல்கிறாங்க. ஒரு ஸ்பெஷல் சைல்டு எல்லாருமே வந்து அந்த ஸ்பெஷல் சைல்டு அவங்களுக்கு இருக்குது, அவங்க சிங்கிள் மதர் ஒரு ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸ்.
ம். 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 ம்.
நீதிமன்றம் எல்லா நீதிபதியுமே வந்து வெறும் இந்த ஆன் சப்ஜெக்ட் நாங்கள் வந்து சிஆர்பிசி இப்படி இருக்குது, பிஎன்எஸ் ஆக்ட் இப்படி இருக்குது, இதன்படி நாங்கள் வந்து இவ்வளோ இவர் வந்து குற்றவாளி அப்படின்னு இல்லாமல் ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸில் வந்து நிறையா பேருக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து ரிமாண்டில் ஜெயிலில் இருக்கார், கன்விக்ஷன், அவங்களோட மதர் ஃபாதரே இறந்துடுறாங்க அப்படின்னும் போது ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸில் வந்து அவங்களுக்கு இன்டர்ம் பெயில் கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து கோர்ட் வந்து எப்பொழுதும் கன்சிடர் பண்ணும், நடைமுறைக்கு உள்ளது தான் அது.
இப்போ என்ன கண்டிஷன்ஸ் சார் வச்சிருக்காங்க? ஏன்னா ஜாமீன்ல சில கண்டிஷன்ஸ் வைப்பாங்க.
நிபந்தனைகள். ஆமாம் சார், இது நிபந்தனை ஜாமீன் தான். இவங்களுக்கு வந்து கஸ்தூரி மேடம்க்கு டெய்லி காலையில் வந்து ஒரு 10:30க்கு வந்து எழும்பூர் காவல் நிலையத்தில் போய் கையெழுத்திடணும் தினந்தோறும்.
தினந்தோறும்.
அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இது அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸோட பொருள் என்னென்னா, இப்போ அவங்க நாளைக்கு வெளியே வராங்கன்னா நாளன்னையிலேருந்து காலைல ஒரு 10 மணிக்கு போயிட்டு அவங்க சைன் போடணும். சைன் போடுறது வந்து அவங்க ஒரு 1 வீக்கோ 2 வீக்ஸோ போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அதுக்கு வந்து மாடிஃபிகேஷன் போடுவோம்.
ம். ம்.
இப்போ அன்டில் ஃபர்தர் ஆர்டர்ஸ்னு டெய்லி போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ஒரு ரிலாக்ஸேஷன், அந்த கண்டிஷனை ரிலாக்ஸ் பண்ண சொல்லி நாங்கள் ஒரு மனு போடுவோம் நீதிமன்றத்தில். அதுக்கப்புறம் வந்து 2 வாரங்களுக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டின்னு குறையும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு 2 மாதம் போட்ட பிறகு நாங்கள் ஃபுல்லாகவே அதை வந்து கண்டிஷன்ஸை வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிடுவாங்க.
ஏன்னா அவங்க ஹைதராபாத்ல ஷூட்டிங்ல தான் கைது செய்யப்பட்டதா சொல்லியிருந்தீங்க. அப்போ அவங்க பணி நிமித்தமா போக வேண்டி இருக்கும் வெளியில. அப்போ அதற்கு சிக்கலாகிற சூழல் இருக்கலாம் இல்லையா? அதுக்கு
ஆமாம், பட் அது நம்ம வந்து இனிஷியலாக வந்து ஒரு 1 or 2 weeks வந்து அவங்க போட வேண்டிய கட்டாயம் இருக்குது.
எழும்பூர் நீதிமன்றம், எழும்பூர் போலீஸ் ஸ்டேஷன்ல டெய்லியும் போய் போடணும் கையெழுத்து.
ஆமாம், எழும்பூர் காவல் நிலையத்தில் போடணும்.
ஆமாம் சார். இப்போ வந்து இன்னைக்கு நம்மளுக்கு வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. நாளைக்கு மார்னிங், இன்னைக்கு பெயில் ஆர்டர் ஆயிருக்கு, பிணை ஆணையம் இருக்குது. நாளைக்கு வந்து ஒரு 10, 10:30க்கு வந்து கோர்ட்டில் வந்து அவங்களுக்கான ஷூரிட்டிஸ் கொடுப்போம்.
அதுவும் கேட்டிருக்காங்களா கோர்ட்?
ஷூரிட்டிஸ், ஆமாம், 2 ஷூரிட்டிஸ், ஆமாம், 10,000 ஷூரிட்டிஸ் அப்படின்னா ஒரு அவங்களுக்கான ஒரு 2 நபர்கள் வந்து கோர்ட்டில் ஆஜராகி அவங்க ஜாமீன் மனுவில் வந்து அவங்க ஷூரிட்டிஸாக நிற்கணும்.
நிபந்தனைகள் அதுவும் ஒண்ணு. என்ன கேட்டிருக்காங்க? ம். ம்.
அதன்படி வந்து அவங்க அந்த பெயில் பாண்டு கொடுப்பாங்க. அந்த அந்த பெயில் பாண்டுன்றது நம்ம அந்த பாண்ட் எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து புழல் சிறையில் கொடுத்தா தான் அங்கே வந்து அதை அத்தன்டிக்காக செக் பண்ணிவிட்டு அவங்கள வந்து வெளியே விடுவாங்க.
ம், ம். எவ்வளவு ரூபாய் பெயில் பாண்ட் கேட்டிருக்காங்க?
சார், இது 10,000 ஷூரிட்டி அப்படின்னா நம்ம வந்து இப்போ ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு அதெல்லாம் வந்து 10,000 ஒர்த்தான ஷூரிட்டி. நம்ம பணமாக கட்டக்கூடாது இந்த ஷூரிட்டிஸ்ன்றது.
ஓகே.
ஆமாம், பணமாக கட்டக்கூடாது, அதுக்கான ஒர்த்து. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு 2 lakhs sureties போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார். பெரிய வழக்குகள்லாம் 2 lakhs sureties போடுவாங்க. அப்படின்ற போது பார்த்தீங்கன்னா அந்த 2 lakhs பெருமான ஒரு ஆர்சி புக்கோ, இப்போ 2 lakhs worth பைக்கோ இல்லை காரோ அதோட ஆர்சி புக் நகலை கொடுத்துட்டு ஒரிஜினல் காட்டிட்டு அது வந்து அவங்களுக்கு ஒரு ஷூரிட்டிக்காக கோர்ட் வந்து சப்போஸ் அது எதுக்காக வாங்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஷூரிட்டிஸ் சப்போஸ் வந்து இவங்க நாளைக்கு வந்து தலைமறைவு ஆயிட்டாலோ, இவங்க யாரோ வந்து கோர்ட்டுக்கு வந்து ட்ரையலில் வந்து அட்டன் பண்ணாமல் இருந்தாலோ, அவங்க வீடும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, எங்கேயும் அவங்கள ட்ரேஸ் பண்ண முடியலன்னா அந்த ஜாமீன்தாரர்களை வந்து கோர்ட்டுக்கு கூப்பிடுவாங்க.
ம். ஆ, ஆ.
அப்போது வந்து நீங்கள் தானே ஜாமீன் கொடுத்துட்டீங்க, வாங்க எங்கே அவங்க அப்படின்னு கேட்பாங்க.
நீங்க தானே ஜாமீன் கொடுத்தீங்க, எங்க அவங்க? ம்.
அதுக்காக தான் இது வந்து கோர்ட்டோட நடைமுறை சார்.
சார், இப்போ இந்த மனிதாபிமான அடிப்படையில் ஒரு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுச்சு. ஒரு நீதிபதியின் மனைவியே எழுதியிருந்தாங்க மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு சார்பில். இன்னொரு பக்கம் அரசு தரப்புலேயே கொஞ்சம் அப்ஜெக்ஷன்லாம் பண்ணலை, ஏன்னா இந்த ஒரு காரணம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதே நேரம் சோசியல் மீடியாவில் இன்னொரு பக்கம் பிக் பாஸ்ல போய் அவ்வளோ நாள் இருந்தாங்கல்ல, இப்போ விட்டுட்டு தானே போயிருந்தாங்க, அப்போ அப்படின்னு அந்த ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் கன்சிடர் ஆச்சா? இதுக்கு என்ன மாதிரியான விளக்கங்கள் கொடுக்கப்படுது?
சார், இந்த வழக்கு இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ 3ஆம் தேதி 3 நவம்பர் வந்து அவங்க இந்த மாதிரி சர்ச்சையாக பேசுகிறாங்க. அடுத்து 5ஆம் தேதி வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அதற்கான இந்த வழக்கு பதிவு பண்ணது அடுத்து வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது வந்து நம்ம முன்ஜாமீன் கோர்றாங்க. அப்படின்னும் போது ஒரு பிளான்டு இல்லை, ஒரு ஆர்கனைஸ்டு கிடையாது. அவங்க எப்போ வேணால் அரெஸ்ட் பண்ணலாம், பண்ணாமல் இருக்கலாம். பட் அது இந்த பிக் பாஸ்ன்னு நீங்கள் சொல்கிறீங்க, பிக் பாஸில் போய் கலந்துக்கிட்டதுன்னா, அவங்க ஸ்கெடியூல் ஆல்ரெடி கொடுத்துருவாங்க. மேடம் உங்களுக்கு நீங்கள் என்னைக்கு இப்போ ஷூட்டிங் போகிறாங்க, இந்த தேதியில் ஷூட்டிங் போகிறாங்கன்னா அவங்களுக்கு டேட்ஸ் என்னன்னு கேட்பாங்க.
இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரைக்கும்.
மேடம் நீங்கள் 10ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் ஃப்ரீயா அப்படின்னா அந்த 10 to 20 வந்து அவங்க ஸ்கெடியூல் பண்ணி அவங்க குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஒரு கார்டியனோ இல்லை யார்ட்டையுமே வந்து யாரோ அவங்க பாதுகாப்புக்காக வச்சுருப்பாங்க.
ம், ம், ம்.
That is well planned. நான் அதை தான் சொல்ல வரேன். இது நான் வந்து நீங்கள் பொது வழியில் வந்து பொதுமக்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இவங்களை ஃபஸ்ட்டு அரெஸ்ட் பண்ணணுவாங்க, அடுத்து ஹியூமானிட்டேரியன் கிரவுண்ட்ஸில் வச்சா பாவம்னுவாங்க.
பாவம், மனநிலை மாறிக்கிட்டே இருக்கும்.
ஒன்று ஒன்று வந்து இதை ஆமாம், அது இப்போ வெளியே இருந்து பார்க்கும்போது தெரியாது சார். பட் அவங்க வந்து நான் நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணும்போது, அவங்க வந்து ஜெயிலுக்கு போகும்போது, அவங்க ஜெயிலில் இருக்கும்போது அவங்களோட மனநிலை, அவங்க வீட்டில் உள்ள பெற்றோர்கள் மனநிலையெல்லாம் நான் கூட இருந்து பார்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக பார்த்துருக்கேன். அப்படின்ற போது வெளியே இருந்து பார்க்குறவங்க வந்து சும்மா வந்து கால் மேலே கால் போட்டு ஃபோனை பார்த்துட்டு ஏசி காரில் இல்லை ஏசி வீட்டில் வந்து உட்காந்து கமெண்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் அந்த இடத்துல போயிட்டு ஃபீல்டு ஒர்க் பண்ணி அவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு, இல்லை அந்த இடத்துல நம்ம வந்து இருந்து we should wear their shoes and think. அப்போ வந்து இவங்களை வந்து ஹைதராபாத்தில் வந்து அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. பட் அவங்க ஆப்ஸ்காண்டிங் சொல்லியிருக்காங்க. பட் வீட்டில் இருக்கும்போது வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ணும்போது நைட்டு, இரவு, நைட் டைம், அது நைட் டைம் வந்து அரெஸ்ட் பண்ணவே கூடாது. பட் அதுக்கான வாய்ப்பும் கிடைக்கல. அப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்ககிட்ட வந்து ஃபோனும் கொடுக்க மாட்டாங்க, எதுவும் கிடையாது, கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒன்ஸ் யாராவது அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்ககிட்ட ஃபஸ்ட்டு செக்யூர் பண்ணுறது ஃபோனை தான். பட் அப்படின்ற போது அவங்க அந்த, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு it is not planned.
ஒரு திட்டமிடாத நேரம். எஸ் எஸ்,
அந்த நிலையில் இருக்கும்போது அவங்க எதுவுமே பண்ண முடியாது. Because அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி மெம்பர் யாராவது இருந்தாங்க, ஒரு கூட யாராவது இருந்தாங்க, ஆமாம், பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா பரவாயில்ல.
குழந்தை பார்த்துக்கிறதுக்கு ஆள் இருந்திருப்பாங்க.
She's a single mother. So அதனால தான் ஹியூமனிடேரியன் கிரவுண்ட்ஸ் வந்து இங்கே அப்ளை ஆகுதுன்னு சொல்ல வரேன்.
சார், அப்போ இதை பத்தி ஏதாவது பேசியிருந்தாங்களா அவங்க? நீங்க போய் அவங்கள ஆலோசிக்கும் போது, சந்திக்கும் போது வழக்கு சம்பந்தமா குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஏதாவது?
இல்லை, அவங்க சன் கிட்ட வந்து ஃபோனில் பேசணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. பட் நாங்கள் வந்து ஜெயில் அத்தாரிட்டிஸ் நாங்கள் பர்மிஷன் வாங்கி உடனே நாங்கள் அவங்க பேச வச்சாங்க. கவர்மெண்ட் வந்து இந்த வழக்கில் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஜெயில் அத்தாரிட்டிஸ்க்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன், கவர்மெண்ட்டுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
ஸோ இப்போ எப்போ ரிலீஸ் ஆவாங்க சார்?
சார் அநேகமாக நாளைக்கு நம்மளுக்கு ஈவினிங்குள்ளே அவங்க புழல் சிறையிலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
நாளைக்கு ஈவினிங். ஏன் இன்னைக்கே ஜாமீன் கிடைச்சிருச்சு, ஏன் அவ்வளோ டிலே ஆகணும்?
பட் கோர்ட் ஒர்க்கிங் டைம் முடிஞ்சிருச்சுல, நம்ம நாளைக்கு தான் சார் கொடுக்க முடியும் ஷூரிட்டிஸ்.
ம் ம் நாளைக்கான ஈவினிங் ஆகிடும்.
அதனால நாளைக்கு காலையில் நம்ம கொடுத்து பெயில் பாண்ட் இங்கேருந்து புழல் கோர்ட்லேருந்து புழலுக்கு போகிறதுக்கான டைமிங்ஸ் இருக்கும் சார். ப்ராக்டிக்கல் டைமிங்ஸ் அது இருக்கும்
அவங்களுக்கு ஏதாவது சிறை இல்லை இப்படியான சூழல் இருக்கு, அப்படியான சூழல் இருக்குன்னு ஏதாவது குறைகள் இருந்துச்சா?
சார்.
ஏன்னா சாப்பிடலைங்கிற மாதிரியான செய்திகள்லாம் கூட வந்துருந்துச்சு.
அது ஞாயிற்றுக்கிழமை வந்து மாலை ஒரு 4:30 மணிக்கு அவங்கள வந்து புழல் சிறையில், மகளிர் சிறையில் அழைச்சாங்க. அப்போது பார்த்தீங்கன்னா நான் அப்போ கூட தான் இருந்தேன், அவங்களோட தான். அது நான் புழல் சிறை வரைக்கும் போயிருந்தேன்.
ம்.
அப்போ வந்து அவங்க நார்மலாக தான் இருந்தாங்க. மேற்கொண்டு உள்ளே போனோன்னே அன்னைக்கு நைட் மட்டும் வந்து அவங்க உணவு அருந்தலை அப்படின்ற ஒரு செய்தி வந்தது.
ஏன்?
இல்லை, அவங்களுக்கு வந்து அந்த உடனே அதை அடாப்ட் பண்ணிக்க முடியல. எப்பொழுதும் உள்ளே போனோன்னே சிறை பார்த்தோன்னே அந்த இதை அடாப்ட் பண்ணிக்க முடியாதுல்ல.
ம் ம்
வெளியே கம்ஃபர்டபுளாக சாப்பிட்டுட்டு சிறைன்னு போகும்போது இதுவாக இருக்கும். பட் அன்னைக்கு நைட்டும் வந்து அவங்க சரியாக தூங்கலை. பட் நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் சாப்பிட்ருக்காங்க. லைப்ரரி போய் புக்ஸ் எல்லாம் வாங்கி படிச்சிருக்காங்க. அன்னைக்கு ஈவினிங் நான் அப்ராக்சிமேட்டாக ஒரு 3 o'clock போய் சந்தித்தேன் அவங்கள.
அடுத்த நாள்.
அடுத்த நாள் அதுதான் திங்கட்கிழமை போய் சந்தித்தேன்.
ம் ம் ம்.
சந்திக்கும் போது அவங்க நல்லா தான் பேசிகிட்டு இருந்தாங்க, நல்லா தான் இருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பிணை சம்மந்தமாக நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம்
ஸோ இப்போ ஜாமீன் கிடைச்சது உங்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுருச்சா சார்?
சார். ஜாமீன் கிடைச்சது அவங்களுக்கு கண்டிப்பாக உள்ள தகவல் தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு அதிகம், வாய்ப்பு அதிகம்.
ம்.
அப்படி இல்லைன்னா காலையில் நியூஸ் பேப்பரில் எப்படி இருந்தாலும் அவங்க போடுவாங்க, அது படிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஸோ நம்மளாம் இன்னும் ஆனால் அஃபிஷியலாக சொல்லலை.
அஃபிஷியலானா இங்கேருந்து நம்ம கோர்ட்லேருந்து பாண்டு போகணும்.
ம் ம். இல்லை, அவங்கள சந்திச்சு வழக்கு விவரங்களுக்காக.
இல்லை சப்போஸ் அங்கே இல்லை, இப்போ வந்து நம்மளுக்கு நம்ம போயிட்டு நம்மளோட கிளைண்ட்டை வந்து சிறையில் பார்க்கணும் அப்படின்னா இந்த இப்போ வந்து உமன்ஸ் சிறையில் பார்த்தீங்கன்னா 3 to 5 PM மட்டும்தான் நம்மளுக்கு டைம்.
ஓகே.
நம்ம வந்து அதுக்குள்ளே தான் போகணுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆமாம் போய் பார்க்கலாம்.
ஸோ இன்னைக்கு அந்த நேரம்.
இப்போ முடிஞ்சால் நாளைக்கு இப்போ நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பெயில் பாண்டு போயிடும். அதனால வந்து ஆப்வியஸாக அவங்க நாளைக்கு வெளியே வந்துடுவாங்க.
சார், இந்த வழக்கு விவரங்கள்லாம் பேசினதை சொல்லியிருந்தீங்க. அப்போ என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க? இது ஏற்கனவே வந்து முன்ஜாமீன் இதில் மன்னிப்பு கோரியதா சொல்லி நீதிமன்றமே அது இந்த மன்னிப்பெல்லாம் ஏற்க முடியாது, வாய்க்கு சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த விஷயங்கள்ல ஏதாவது டிஸ்கஷன் ஆயிருந்துச்சா? முன்ஜாமீன் ஏன் நிராகரிக்கப்பட்டுச்சு, என்ன விஷயங்களெல்லாம் நீங்க ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தீங்களா?
சார், இது ஆக்சுவலாக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த முன்ஜாமீன் வழக்கில் மாண்புமிகு நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் ஐயா வந்து இந்த மாதிரியான பொது வெளியில் பேசுகிறத வந்து இந்த அஃபிடவிட் போட்டு நாங்கள் வந்து இதுக்கு வந்து நாங்கள் மன்னிப்பு கேட்குறோம் அப்படின்றத வந்து நாங்கள் ஒரு ப்ராக்டிஸாக எடுத்துட்டோம்னா இது ஒரு முன் உதாரணமாக இருக்கும். மற்ற எல்லாருமே வந்து இது ஃப்ரீ ஹேண்ட்ஸாக என்ன வேணால் பேசிட்டு சொசைட்டியில் வந்து இது ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு அதை தள்ளுபடி பண்ணாங்க.
சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுருவாங்க.
மேற்கொண்டு அவங்கள வந்து ஒரு ஸ்பெஷல் டீமில் போயிட்டு கைது பண்ணது கூட அவங்க ஆப்ஸ்காண்டிங்கில் இல்லை, அப்போ அவங்க ஷூட்டிங்கில் இருந்தால் தான் இந்த தகவல்லாம் நீங்கள் வந்து மீடியாவில் வந்து நீங்கள் என் சார்பாக இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க, நான் வந்து தலைமறைவாக இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து அழுத்தமாக சொல்லிவிடுங்க அப்படின்ற தகவல்லாம் என்கிட்ட சொன்னாங்க சார். அது நான் அன்றைக்கே வந்து மீடியாவில் நான் சொல்லிட்டேன் நான்.
ம் ம்
அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அவங்க இப்போ நல்லா இருக்கேன், கூடிய சீக்கிரம் வெளியே வந்துடுவாங்க. மேற்கொண்டு அவங்க மேலே போட்ட அந்த வழக்குகளை வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து நம்ம குவாஷ் பண்ணி எல்லா வழக்குகள்லேருந்து சட்ட ரீதியாக எதிர்கொண்டு வெளியே வருவேன் அப்படின்றத வந்து தகவல் சொல்ல சொன்னாங்க.
ம் ம் ம்.
இதுதான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் சார்.
மன்னிப்பு கேட்கிற விஷயங்கள் அந்த மாதிரியானது ஏதாவது வழக்கு போட்டாங்க, ஸோ இதை கோர்ட்ல
இல்லை, ஆல்ரெடி நம்ம அதை கேட்டு வந்து கோர்ட் கன்சிடர் பண்ணலையே, திருப்பி அதை கேட்க வேண்டாம், நம்ம அந்த மாதிரி அஃபிடவிட் எதுவும் போட வேண்டாம். அப்படி போட்டு இப்போ நம்ம வந்து அவங்க நிராகரிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? அதே ஆமாம்.
மீண்டும் நிராகரிக்கிறது.
அதனால வந்து நீங்கள் மெரிட்ஸில் மட்டும் நீங்கள் ஆர்கியூ பண்ணுறதுக்கான இடம் இது பண்ணுங்க சார்.
ஸோ இப்போ இதுல மெரிட்ஸ் என்னென்ன சார் இருக்கு?
மெரிட்ஸ் வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னா சார், இது வந்து it's not a heinous crime. அது வந்து ஒரு க்ரைம் பண்ணுறாங்கன்னா ஒரு இன்டென்ஷன் இருக்கணும். அந்த மாதிரி இன்டென்ஷனோட வந்து அவங்க எதுவும் பண்ணலை. ஒரு பொது வெளியில் பேசும்போது ஒரு சில பேர் எமோஷனலாக பேசுவாங்க. நிறையா தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் வந்து பொது மேடையில் பேசும்போது ஒரு சில வார்த்தைகள் வந்து அவங்களுக்கு அறியாமல் வந்துடும். மற்றபடி வந்து இவங்க சொன்னதை வந்து நான் சொல்லலை அப்படின்னு சொல்ல முடியாது.
ம் ம்.
பட் அதுக்கு வந்து மறுப்பு தெரிவித்து நாங்கள் வந்து உடனே ட்விட்டர்லேயும் போடுறாங்க.
மன்னிப்பு கேட்டாங்க.
ஆமாம். பட் ஆனால் இதனால வந்து சென்டிமெண்ட்டாக ஒரு கம்யூனிட்டி வந்து ஹர்ட் ஆகிருக்காங்கன்ற போது நம்ம போலீஸ் வந்து இதில் வந்து உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க.
ம்.
எனிவே நம்ம சட்ட ரீதியாக வந்து இதை எதிர்கொண்டு நம்ம இதுலேருந்து வெளியே வரலான்றது தான் அவங்களோட கருத்து.
சட்ட ரீதியா எதிர்கொள்றதுக்கு நம்மளுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கிறதா பார்க்கலாம் சார்?
அது இந்த மாதிரி வழக்குகளில் வந்து நம்ம அர்னேஷ்குமார் வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் பீகார்னு சொல்லிட்டு ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துக்கு கீழே உள்ள இந்த பனிஷ்மெண்ட் 7 இயர்ஸ் பனிஷ்மெண்ட்டுக்கு உள்ள வழக்குகள் எல்லாமே வந்து நம்ம வந்து ரொம்ப சீரியஸாக வந்து இதை உடனே அரெஸ்ட் ரிமாண்டுன்ற போகாமல் மேஜிஸ்ட்ரேட் வந்து ரெக்கார்ட்ஸை பார்த்து நம்ம வந்து இது பண்ணணும்.
ம்.
ரெக்கார்ட்ஸை பார்த்து இதில் உண்மையிலேயே வந்து ரொம்ப இதனால வந்து ஒரு பெருமளவில் வந்து மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களான்ற ஒன்று கன்சிடர் பண்ணணும்.
ம். ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு மகளிர், உமன்ஸ் இருக்குது, உமன்ஸ் ரைட்ஸ்னு ஒன்று இருக்குது.
ம்.
பட் அதன்படி பார்த்தா கூட இவங்க மகளிர்ன்றதை வந்து இது பண்ணலாம். தேர்ட் வந்து இவங்க வந்து ஒரு பப்ளிக் ஃபிகர், செலிபிரிட்டி.
ம்.
இவங்க ஆப்ஸ்கான் நாளைக்கு ஆக முடியாது. இவங்க எப்படி இருந்தாலும் வந்து தொழில்ன்ற போது அவங்க பொது மேடைக்கு வந்து தான் ஆகணும், ஒரு இடத்துக்கு இது பண்ணலாம்.
ம். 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 Yes yes.
But and moreover she has permanent resident, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு இவங்க.
ம்.
பட் இதெல்லாம் வந்து நம்ம வந்து பெயிலில் கன்சிடர் பண்ணலாம்.
Yes sir, bail okay. இந்த வழக்கை எதிர்கொண்டாகணும்ல, அந்த விஷயங்கள்ல கேட்கிறேன்.
ம். வழக்குலையும் சார் இந்த கம்ப்ளைண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறது, முகாந்திரம் இருக்கணும்.
ம்.
அது எதுவும் இதில் கிடையாது.
ஓகே, இதுல முகாந்திரம் இல்லாத.
இல்லை இல்லை.
ம்.
அதனால வந்து மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா எதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களோட வீடியோ போய் இவங்க தான் பார்க்குறாங்க யூடியூப்பில். நாங்கள் பார்க்க சொல்லி நிர்பந்திக்கலை,
அப்படி சொல்ல முடியுமா சார்? பொது வெளியில பேசிட்டு நீங்க ஏன் பாத்தீங்கன்னு கேட்க முடியுமா?
பொது வெளியில் பேசிட்டாங்க சார். அது யூடியூப்பில் பார்த்து தான் அவர் ஸ்பெசிஃபிக்காக வந்து அந்த எஃப்ஐஆரை மட்டும் நான் வந்து சொல்கிறேன்.
Okay okay.
நான் இப்போ பப்ளிக்காக அதை நான் அவங்க பேசுனதை பற்றி சொல்லல, அதை வந்து பதிவு பண்ணி போட்டு அந்த வீடியோவை பார்த்தனால, ஒரு யூடியூப் சேனலை பார்த்தனால அவர் காயமடைந்ததாக ஒரு புகார். அதன்படி பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய வழக்கு கிடையாது. மேற்கொண்டு இது நம்ம பெயிலில் நம்ம சொல்கிற கிரவுண்ட்ஸையும் நம்ம வந்து குவாஷ்லேயும் நம்ம வந்து சொல்லலாம்.
குவாஸ்க்கும் நம்ம போறோம்.
குவாஷ்க்கும் பொருந்தும், குவாஷுக்கும் பொருந்தும்.
இல்ல நம்ம போறோம் அதுக்கு.
ஆமாம், குவாஷ்க்கும் வந்து அவங்க ஃபைல் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
எப்ப போறோம் சார் அது?
அவங்க வெளியே வந்துட்டு அதை நம்ம குவாஷ் ஃபைல் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான் நாங்கள்.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தீர்ப்புகள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான டிஃபமேட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ் கூடிய வழக்குகள் வந்து நிறைய வழக்குகள் வந்து குவாஷ் ஆகிருக்கு.
ம்.
அதெல்லாம் நாங்கள் குறிக்கோள் காட்டி இந்த எஃப்ஐஆர் பேஸ் இந்த நாங்கள் அந்த எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணுறதுக்கான எல்லா இதுவும்
ஆனா சார், ராகுல் காந்திக்கே 2 வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருந்தாங்கல்ல சூரத்ல. எங்கேயோ பேசுனது கர்நாடகால, ஆனா குஜராத்ல தீர்ப்பு. ஸோ அப்படியான கிரவுண்ட்ஸ் இருக்குல்ல, வழக்கு உதாரணங்கள் அது ஒரு.
சார். நான் ஒரு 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 வழக்குக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கும் சார்.
ம். ம்.
ஒரு ஒரு வழக்குலேயும் வந்து அவங்க என்ன பேசுகிறாங்க சப்ஜெக்ட்டு அப்படின்றது நாங்கள் இன்டர்பிரட் பண்ணுறது எப்படின்னா, அந்த ஸ்பெசிஃபிக்காக அவங்க பேசுனது மட்டும் இல்லாமல் ஒரு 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 சென்டென்ஸை பேசுனது இல்லாமல் பொதுவாக நான் அவங்க பேசுனது எல்லாத்தையும் நாங்கள் வந்து டிரான்ஸ்கிரிப்ட் எடுத்து நாங்கள் கோர்ட்டில் காட்டுவோம்.
ஓகே.
அப்படின்ற போது அந்த இன்டர்பிரிட்டேஷன் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து எடுத்துக்கிற அர்த்தம் எப்படி, அவங்க சொன்ன அர்த்தம் எப்படி அப்படின்றத நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் கோர்ட் கன்வின்ஸ் ஆச்சுன்னா ஆப்வியஸாக எங்களுக்கு குவாஷ் ஆகும்.
ம். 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 ஸோ அந்த நம்பிக்கையோட தான் இருக்கும்.
அந்த நம்பிக்கையோடு தான் இருக்கும். நாங்கள் எப்படி வந்து இது நம்பிக்கையோடு அந்த பெயில் எடுத்தோமோ, நான் அன்றைக்கி வந்து இப்போ சிலையில் நம்ம இப்போ சிறையில் நான் சொன்னது என்னென்னா, பெயில் கிடச்சிருமான்ற ஒரு வார்த்தை அவங்க கேட்டாங்க.
ஓகே, அவங்களுக்கே ஒரு டவுட் வந்துச்சா?
அவங்க கேட்டாங்க.
ம்.
கேட்கும்போது நான் சொன்னேன் 100% இல்லை 200% உங்களுக்கு பெயில் வந்து கன்சிடர் ஆகும், உங்களுக்கு பெயில் கிடைக்கும்னு.
ஓகே.
அப்போ வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னா சந்தோஷம் அப்படின்னாங்க. மேடம் கண்டிப்பாக 100% கிடைக்கும் அப்படின்னா, இப்போ கூட வந்து அட்வொகேட்ஸ் கூட கூட தான் இருந்தாங்க, எல்லாருமே இருந்தாங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்படின்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாசிட்டிவாக நம்ம எதை எடுத்துகிட்டு போனாலும் நம்மளுக்கு பாசிட்டிவாக தான் நடக்க போகுது
ஸோ அந்த அடிப்படையில் வழக்கும் ஸ்குவாஷ் ஆயிடும்.
சார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வழக்குகள் வந்து நிறையா பிரசிடென்ட் சொல்லுவாங்க.
முன்னுதாரணமாக நம்ம தீர்ப்புகள் இருந்ததுன்னா அதை நம்ம வந்து கோர்ட்டில் வந்து நீதிமன்றத்தில் வந்து அது குறிக்கோள் காட்டலாம். அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எஸ்வி சேகர் வழக்கு இருக்குது. அவர் வந்து உமன் ஆங்கர்ஸை பற்றி வந்து ஒரு டிஃபமேட்டரி ரிமார்க்ஸ் ஒன்று சொன்னார். இதே மாதிரி தான் சர்ச்சையாக பேசினார். பட் அவரை வந்து யாருமே அரெஸ்ட் பண்ணல, ரிமாண்ட் பண்ணலையே. அவர் கோர்ட்டுக்கு போகும்போது முன்ஜாமீனில் வந்து அஃபிடவிட் தாக்கல் பண்ணார். நான் வந்து இந்த மாதிரி இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு வந்து முன்ஜாமீன் வழங்கிட்டாங்களே. அதே நான் அதுதான் சொல்கிறேன், இந்த மாதிரியான வழக்குகள் ஒரு ஒரு வழக்கும் ஒரு ஒரு தன்மை. நம்மளுக்கு வந்து இதில் வந்து இந்த மாதிரி வழக்குகள் வந்து முன்ஜாமீன் கிடைக்கிறது ஆப்வியஸாக நிறைய வழக்குகளில் முன்ஜாமீன் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம இந்த வழக்கு வந்து குவாஷும் நம்மளுக்கு 100% ஆகிடும்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கும் சார்.
நன்றி சார், உங்களுடைய நோக்கம் பகிர்ந்து மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens, Coimbatore.